இன்னைக்கு என்னம்மா சமையல்? என்னால் செய்ய முடியலம்மா, நீயே சமைச்சிரும்மா.
சரிம்மா, எனக்கு என்ன தெரியுதோ அதை சமைச்சிட்டு வந்து வைக்கிறேன். மதியானம் வந்தோன்னே அவருக்கு அள்ளி வச்சிடலாம். சரி, நான் போய் சமைக்கிறேன்.
சமைய சமை.
மத்தியானம் வந்து வந்தாலும் கலப்பாக இருக்கடாதங்க. நீ என்ன சமைச்சோ அதை வைடாப்பா. த்ரீ.
சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் சமைக்கலன்ட்டாங்க. அதனால் நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமைச்சிருக்கேன். என்னென்னு பாருங்கள். சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். என்ன இதில் சோறு இருக்குது. சோறு வந்து வடிச்சிட்டேன். இதை ரெண்டையும் ஒன்றா ஊற்றி நல்லா செம கட்டு கட்டி சாப்பிடுங்க.
இவ்வளோ நேரம் இந்த சுடுதண்ணி தான் சமைச்சியா?
அப்பா, நீங்கள் செஞ்சதை இதெல்லாம் வந்து எனக்கு வேணாம்ப்பா. நான் போயிட்டு கடையிலையா சாப்பிட்டுக்கிறேன். இதை நீங்கள் சாப்பிட்டு இது பண்ணிக்கப்பா சாமி. என்ன எல்லாம் உருன்னு உட்காந்துருக்கீங்க?
இன்னைக்கு உன் பொண்டாட்டி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டான்டா. இட்லி கொப்பரையிலே தோசை சுடுதடா.
இட்லி கோப்புரையில் தோசையா?
ஆ,
என்னது, இட்லி கோப்புரையில் தோசை ஊத்துனியா?
அதாவதுங்க, ஆப்ப சட்டியில் ஆப்பம் ஊற்றுறாங்க, இட்லி சட்டியில் இட்லி ஊற்றுறாங்க, பணியார சட்டியில் பணியாரம் ஊற்றுறாங்க. அப்புறம் ஏன் நம்ம வந்து இட்லி சட்டியில் தோசை ஊற்றக்கூடாது? எல்லாமே மாவு தானே ஊற்றுறாங்க. அப்போ இதை மட்டும் ஏன் ஊற்றக்கூடாது?
உனக்கு மூளைய மண்டையில வைக்கல, இட்லி மாவுல வச்சுட்டான் உனக்கு.
அதுக்கு தாண்டா சொன்னேன், மூளை இருக்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லு.
நீ தானம்மா சொன்ன, நல்ல மூளையில நிக்கிறா, அடக்கமா மூளை மூளையோட இருப்பான்னு.
ஆமாம்.
அவ இந்த மூளையோட இருப்பான்னு நமக்கு எப்படிமா தெரியும்? என்னம்மா தேடிக்கிட்டு இருக்க?
அதாவது சுத்தியல் தேடினேன் கிடச்சிருச்சு. ஆனால் கடப்பாறையை தேடுறேன் காணோம். எங்கே வச்சேனே தெரியலையா.
எதுக்குமா?
பக்கத்து வீட்டுக்காரி சின்னோண்டு ஆணி அடித்து ஒரே சத்தமாக்கிட்டாங்க. அதான் நான் என்ன பண்ண போகிறேன், கடப்பாறை எடுத்து ஒரு அடி அடித்து அவள் மண்டையை பொளக்கிற அளவுக்கு ஓட்டை போடுறேன்னா இல்லையான்னு பாருங்க.
சூப்பர்மா. அது இருக்கட்டும், அவ ஆணியை வச்சு அடிச்சா ஓட்டை போட்டு, நீ கடப்பாரை வச்சு ஓட்டை போடுற.
ம்
யார் வீட்டு கீழே ஹவுஸ் ஓனர் வந்தாருன்னு வச்சுக்கேன், ரெண்டு பேர்த்து மண்டையும் தான் உடைப்பார்.
உடப்பாரு உடப்பாரு. நாங்கள் ரெண்டு பேருமே வாடகை கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம்ல.
வாடகை கொடுத்துட்டா ரெண்டு பேரும் வீட்டை இடித்து தரமட்டம் வாக்கிடுவீங்க. ஆ? பாவம் அந்த மனுஷன் ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு அதை இது வீடை கட்டி விட்டு உங்களுக்கு விட்டா நீங்கள் ரெண்டு பேரையும் ஆணி அடிக்கிறேன், சுத்தியில் கொண்டு குத்துறேன். பாவம் இல்லை.
ஆத்தி, இந்த கதையை கேட்டிங்களா? போன வேகத்தில் மவ வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டு போன வேகத்தில் வந்துட்டீங்க.
மவ வீட்டுக்கு போனால் மூணு மூட்டை துணியை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு துவைக்க சொல்லிட்டா. அப்போ துணியே பெருசா இல்லை சாப்பாடு பெருசான்னு இங்கேயே வந்துட்டேன் நான்.
ஏங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
சொல்லுமா.
என்ன ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க? ஆ
அதுவாம்மா, நான் தப்பான பதில் சொல்லிட்டேனா நீ இங்கே இருந்துருவல்ல. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீ கேட்குற கேள்வி கேட்டா
அடங்க, எது எது கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்? பாத்திரத்தெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு கிடக்கிற.
நீ என்ன சொன்ன சொல்லு?
ரசம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
நான் வச்சது புளிக்குழம்பு.
இந்த மயிலுக்கு தான் வாயை வச்சுட்டு செவனேன்னு இருக்க மாட்டேங்கிறேன் நான்.